காங்கோ அப்படிங்கிற ஒரு பகுதியில, காங்கோ என்கிற ஒரு இடத்துல, ஜயீர் என்ற பகுதியில ஸ்வீடன் தேசத்திலிருந்து கர்த்தருடைய தரிசனத்தை பெற்ற ஒரு பெண்மணி, ஸ்வியாஃப்லெட் என்கிறது அவருடைய பெயர். அவருடைய கணவனுடைய பெயர் டேவிட். ஸ்வியாஃப்லெட்டுக்கு ஒரு பெரிய தரிசனம் ஆண்டவர் கொடுத்ததுனால காங்கோவில் போய் ஜயீர் அந்த இடத்துல மலை பிரதேசம், காட்டுவாசி மக்கள் மத்தியில போய் ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு பெரிய பாரத்தையும் தாக்கத்தையும் அடைந்தபடியா கணவனிடத்துல டேவிட்ல சொல்றாங்க. டேவிட்டும் ஸ்வியாஃப்லெட்டும் புறப்பட்டு போகும்போது வழியிலேயே அவருடைய நண்பர், அவரை ரொம்ப நேசித்த ஒரு சகோதரன், அவர் மனைவியோட சேர்ந்து நானும் உங்களோட வர்றேன்னு சொன்னபோது நான்கு பேரா அவர்கள் புறப்பட்டு அந்த இடத்துல ஊழியத்தை நிறைவேற்ற புறப்பட்டார்கள். மலையில ஏறி போனார்கள். காட்டுவாசி மக்கள் இருக்கிற அந்த பகுதிக்கு கொஞ்சம் நெருங்குற தருவாயில அந்த காட்டுவாசி தலைவன் அந்த பகுதிக்கு உள்ள விட மறுத்தார். அனுமதி மறுக்கப்பட்டது. டேவிட்டும் ஸ்வியாஃப்லெட்டும் அவருடைய நண்பர் ஜாக்சன் அவரும் ஒரு மனைவியும் வேற வழி இல்லாம அந்த பகுதியிலிருந்து கொஞ்சம் மீட்டர் தள்ளி இறக்கத்துல நான்கு பேரும் இணைந்து ஒரு மண் வீடுகளை செய்து குடிசைகளை உண்டாக்கி அங்கு கிடைக்கிற செடி தலைகளை வைத்து ஒரு சின்ன ஹட் மாதிரி குடிசையை உருவாக்கி அதுல உட்கார்ந்து கொண்டு போன சில பழங்கள், கொண்டு போன சில சாப்பாடு ஆகாரங்களை புசித்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நாள் ஓடுகிறதே தவிர ஒரு அசைவோ ஆண்டவர் சொன்னதற்குரிய ஒரு வாசலோ எங்கும் திறக்கவில்லை. ஆனா நாலு பேர் ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். நாட்கள் உருண்டோடியது. அந்த மலைப்பகுதியில ஒரு விதமான காய்ச்சல் வரும். அது வருமானால் தலைப்பகுதியில மூளையில ஒரு சின்ன அசைவு உண்டாகும். அது சரீரத்தை பாதிப்புக்குள்ளாக்கி மரணமே நேரிடும். அந்த நேரத்துல ஜாக்சனுடைய மனைவிக்கு அந்த பலவீனம் தாக்கியது. காய்ச்சல் கொஞ்சம் தாக்க ஆரம்பித்த போது என்ன செய்வதுன்னு ஜாக்சன் யோசிக்க, திடீரென்று ஜாக்சனுக்கு அந்த காய்ச்சல் பலவீனம் தாக்கியபடியா ரெண்டு பேரும் சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க கீழே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணுகிறோம், நீ வருகிற வரைக்கும் காத்திருப்போம் என்பதாக. ஜாக்சனும் அவருடைய மனைவியும் இறங்கி போய் ஸ்டேஷன்ல காத்திருந்தார்கள். ஸ்வியாஃப்லெட் ஜெபிக்கிறாள் ஜெபிக்கிறாள், கொண்டு போன ஆகாரம் தீர்ந்தது. கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த தருவாயில ஸ்வியாஃப்லெட்டு கர்ப்பவதியாக அவள் மாசமானா. இதை கொஞ்சம் கொஞ்சமா தூரத்திலிருந்து பார்த்த காட்டுவாசி தலைவன் அவளுடைய வயிறு பெருசாகிறத அறிந்த போது, சரி சின்ன பிள்ளையா இருக்கிறாளே, சாப்பாடு கஷ்டப்படுவாளேன்னு சொல்லி உதவி செய்வோம் என்று சொல்லி அவளுக்காக வாரத்துக்கு ஒரு கோழி, கொஞ்சம் முட்டையையும் கொஞ்சம் பா ஒரு சின்ன கேன்ல பாலையும் அந்த காட்டுவாசி தலைவன் அழைத்து அனுப்பி விடுவான். ஒரு சின்ன பையன்கிட்ட, ஒரு குட்டி பையன்கிட்ட அனுப்பி விடுவான். அவன் நேரா வருவான், கொடுத்துட்டு அந்த பையன் ஓடிடுவான். பல நாள் இப்படிதான் போய்கொண்டே இருந்தது. ஸ்வியாஃப்லெட்டை டேவிட்ட சொல்லி பல வருத்தத்தோட பல வேதனையோட, எதுக்காக வந்தோம், ஏன் இப்படி நடக்கிறது, ஒரு அசைவும் இல்லை என்கிற வருத்தம் அவளை தாக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் எழும்பி செபித்து கொண்டே இருக்கிறாள், கண்ணீரோட புலம்புறா. வயிற்றுல புள்ள, ஆண்டவரே ஏன் இங்க கொண்டு வந்தீங்க, ஏன் இதுக்கு நடக்கிறது? ஆண்டவர்கிட்ட புலம்பி அழுது அந்த குடிசையிலிருந்து வெளியே பார்க்கும்போது அந்த குட்டி பையன் அங்கிருந்து வர்றதை பார்க்கிறான். பார்த்த உடனே இவ இருதயம் ஆவியில ஏவப்பட்டு, ஏன் இவனை இயேசுக்குள்ள நடத்தக்கூடாது என்கிற எண்ணம் வந்த உடனே அந்த சின்ன பையனை கூப்பிட்டு உக்கார வச்சு சண்டே கிளாஸ் எடுக்கிற மாதிரி வேதத்தை குறித்தும் இயேசுவை குறித்தும் சொல்ல ஆரம்பித்தார். சொல்ல ஆரம்பித்த போது ஸ்வியாஃப்லெட்டுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. ஒரு வாரம் கழிச்சு தான் அவன் வருவான். அந்த ஒரு வாரம் அவனுக்காகவே ஜபித்து, ஒரு வாரம் அவனுக்காகவே போராடி, ஒரு வாரம் அவனுக்காகவே காத்திருந்து, அடுத்த வாரம் எப்ப வரும்னு காத்திருந்து, அந்த வாரம் வரும்போது அவனை உட்கார வைத்து அதே போல வேதத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பித்தான். நாட்கள் உருண்டோடியது. அவன் வர ஆரம்பிக்கிறான், வேதத்தை கற்றுக்கொள்ளுகிறான், பாடலை கற்றுக்கொள்ளுகிறான், இயேசுவை கற்றுக்கொள்ளுகிறான். சந்தோஷம் இவளுக்குள்ள அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆனா யாரையும் தொட முடியல, உள்ளே போக முடியல. பிரசவ நேரம் வருகிறது. ஸ்வியாஃப்லெட்டுக்கு அந்த காய்ச்சல் பாதிப்பு வருகிறது. அந்த காய்ச்சல்ல ஸ்வியாஃப்லெட் பாதிக்கிறார். அந்த நேரத்துல பிரசவ நேரம், காய்ச்சல் ரெண்டும் போராடுகிறது. பிரசவிக்கிறாள், ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். அழகான ஒரு பெண் பிள்ளை. அதுக்கு ஸ்வீடன் மொழியில எயின் என்கிற ஒரு பெயரை சூட்டுகிறார்கள். எயின் அப்படின்னு சந்தோஷமா சூட்டுறான இவள் பலவீனம். இந்த பலவீனத்தின் மத்தியில் அடுத்த வாரம் அந்த பையன் வர்றான். அவனுக்கு சந்தோஷமா அந்த பலவீனத்துல சொல்லுகிறாள். பதினாலே நாள் தான், ஒன்லி ஃபோர்டீன் டேஸ். பிள்ளை பிறந்து பதினாலு நாள்ல கர்த்தருக்குள்ள மரித்து போகிறாள் ஸ்வியாஃப்லெட்.
டேவிட்டுக்கு பயங்கர கோபம். அந்த பகுதியில் அவரே குழிய தோண்டி ஸ்வியாஃப்லெட்டை புதைத்துட்டு ஒரு கல்லை வைத்து விட்டு மண்ணை எடுத்து வானத்துக்கு மேல தூவி எறிந்து பூமியிலையும் எறிந்து இயேசுவை சபித்தார், அந்த இடத்தை சபித்தார். புறப்பட்டு கீழே போனார். கீழே போய் நேரா ஜாக்சன் கையில அந்த குழந்தைய கையில கொடுத்துட்டு, என்ன ஸ்வியாஃப்லெட்டை விட்டு பிரித்த, ஸ்வியாஃப்லெட்டை என்னட்ட இருந்து பிரித்த இந்த இயேசு எனக்கு தேவையில்லை, இந்த குழந்தையும் தேவையில்லைன்னு சொல்லி அந்த பிள்ளையை கொடுத்துட்டு டேவிட் புறப்பட்டு போயிட்டார். ஜாக்சனும் அவருடைய மனைவியும் அந்த குழந்தையை வச்சு வளர்க்க ஆரம்பித்தார்கள். நாள் போனது. ஏற்கனவே காய்ச்சலில பாதிக்கப்பட்டு கீழே இறங்கியிருந்த அந்த பலவீனம், ஜாக்சனின் மனைவி மரித்து போனால் ஜாக்சன் பிள்ளையை வச்சு வளர்க்க ஆரம்பித்தார். கொஞ்ச நாள்ல ஜாக்சனும் மரித்தார். பிள்ளை மீண்டும் அனாதை. கொஞ்ச நாள் ஆனது. அந்த பிள்ளை அங்க இருக்கிற மிஷினரி சொசைட்டி எடுத்து வளர்த்து கொண்டிருந்த நேரத்துல அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு குடும்பம் இந்த குழந்தை பத்தியும் ஊழியத்தை காரியத்தை குறித்தும் கேள்விப்பட்டது நிமித்தம் ஸ்வியாப்லெட்டை எடுத்துக்கொண்டு அமெரிக்காவுக்கே போனார். அவளுக்கு ஒரு பெயர் வைத்தார்கள். எயின் என்பது ஸ்வீடன் மொழி, அதனால ஆகி அப்படின்னு பேரை மாத்தினாங்க. ஆகின்னு பேரை மாத்தி அமெரிக்காவில் அவளை வளர்த்தாங்க. பள்ளிக்கு அனுப்பினார்கள். வாலிப பருவம். வேத கலாசாலைக்கு பைபிள் காலேஜுக்கு அனுப்புனாங்க. இயேசுவை இறுக பிடித்தால், கர்த்தருக்காக வாழ ஆரம்பித்தால், வேத கலாசாலைகளில விசேஷமான மகளாய் ஆகி மாற ஆரம்பித்தாள். சுவிசேஷத்துக்காக எழுப்புதலுக்காக முன்னணியில வந்து நின்றாள் ஆகி. நாள் உருண்டோடியது. ஒரு நாள் ஆகி வேத கலாசாலையிலிருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது அவருடைய தெருவுல பாத்தீங்கன்னா, அவருடைய தெருவுல கொஞ்சம் பேர் ஸ்வீடன் மொழி பேசுகிறவர்கள் சில புத்தகங்களை விநியோகிக்கிறத கண்டார். அவளுக்கு தெரியும், நம்ம ஊர்ல தான் அடாப்ஷன் குழந்தை, தத்தெடுக்கப்பட்ட பிள்ளை யார் அப்பா யார் அம்மான்னு சொல்றது கிடையாது, மறைச்சிருவோம் இந்தியாவுல, தமிழ்நாட்டுல குறிப்பா. ஆனா அமெரிக்கா தேசத்துல சொல்லி தான் வளர்ப்பான். உங்க அம்மா இவங்க, உங்க அப்பா இவங்க, உன்னை இப்படிதான் அலர்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஆகிக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால ஸ்வீடன் மொழி பேசுறவங்களை பார்த்த உடனே அவளுக்குள்ள ஒரு சந்தோஷம். இது நம்ம லாங்குவேஜ் இல்ல, அப்பா அம்மா லாங்குவேஜ் இல்ல. ஆசையா போயிட்டு இருந்தா எல்லாரையும் பார்த்துட்டே வீட்டுக்கு போகும்போது அவங்க கையில இருந்த ஒவ்வொரு புத்தகங்கள் அது விநியோகிக்கப்பட்டு கொண்டே இருந்தது.
அவங்க வீட்டு போஸ்ட் பாக்ஸ்ல அந்த புத்தகம் இருந்தது. அந்த புத்தகத்தை எடுத்தால் ஆகி எடுத்துட்டு பார்த்தா ஸ்வீடன் மொழி வாசிக்க தெரியல. படம் பார்த்து கொண்டே வீட்டுக்குள்ள போனவள் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து படம் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு பேஜில் ஒரு கல்லறை இருக்கிறது. அதுல ஸ்வியாஃப்ளெட் என்று ஒரு சிலுவையும் போட்டிருக்கிறது. இவளுக்கு ஆச்சரியம், இது எங்க அம்மாவுடைய கல்லறை அல்லவா என்ற ஒரு பெரிய ஆச்சரியத்துல என்ன எழுதியிருக்கிறது என்னன்னு தெரியலையே சொல்லிட்டு வேக வேகமா மீண்டும் வேத கலாசாலைக்கு போய் அங்க ஸ்வீடன் எழுதி பேசி படிக்கிற ஒரு சகோதரி கையில கொடுத்து என்ன எழுதியிருக்கிறதுன்னு கேட்டு அதை வாசித்த போது அதுல எழுதியிருந்தது, இது ஸ்வியாஃப்ளெட் என்கிற ஒரு மிஷனரியின் கல்லறை. இப்போ இந்த இடத்துல முன்னூறு பேர் ஆராதிக்கிற ஒரு சபை இருக்கிறது என்கிற ஒரு செய்தி அதுல இருந்தது. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியல. எங்க அம்மா போன இடத்துல சர்ச், அவ்வளவு மகிழ்ச்சி, ஆசை ஆகிக்கு. நாட்கள் போனது. ஆகி அந்த கலா வேத கலாசாலையிலேயே லெக்சரரா டீச்சரா மாறினால், போதிக்க ஆரம்பித்தால். நாட்கள் உருண்டோடியது. அதே வேத கலாசாலையில ஊழியம் செய்து கொண்டிருந்த ஹட்சன் தேவ் என்கிற ஒரு தேவ மனிதரை கரம் பிடித்தார். ஹட்சன் தேவுக்கும் அவளுக்கும் திருமணம் முடிந்தது. கர்த்தர் நல்ல பிள்ளைகளை கொடுத்தார். மூன்று பிள்ளைகள் அவளுக்கு உண்டான். மூணு பிள்ளைகளை பெற்றெடுத்தால் பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள வளர ஊழியத்துக்குள்ள. உங்களுக்கு மூணு பிள்ளை பாருங்க, தோத்திரம். நான் நாலு பிள்ளைன்னு சொன்னேன் அவருக்கு, இதான் மூத்த பிள்ளை. மூணு பிள்ளை, மூணு பிள்ளைகள் வளர்ந்தது. நாட்கள் உருண்டோடியது. பிள்ளைகளும் கர்த்தருக்கு ஏற்ற விதத்துல வளர்ந்து ஆண்டவருடைய பணியை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த நாட்களில ஹட்சன் தேவுக்கும் ஸ்வியாப்லெட்டுக்கும் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருமண நாள் வந்தது. எல்லாமே சேர்ந்து வருதியா. டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரி, இருபத்தி ஐந்தாவது ஆனிவர்சரி வருகிறார். அந்த வருஷத்துல அந்த வேத கலாசாலையில அந்த யூனிவர்சிட்டியில ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க. வேற வேற நீங்க எங்க வேணாலும் போகலாம் அப்படின்னு ஃப்ளைட் டிக்கெட் ரெண்டு பேருக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அப்போ ஹட்சன் தேவும் அவரை ஆகியும் பிளான் பண்ணினது என்னதுன்னா, ஆகிட்ட கேட்ட உடனே ஆகி சொன்னா, நம்ம ஸ்வீடனுக்கு போலாமா, ஒருவேளை எங்க அப்பா இருப்பாரோ, ஒருவேளை அந்த இடத்த போய் பார்க்கலாமேன்னு சொல்லி ஆசைப்பட்ட போது போகலாம் என்று புறப்பட்டார்கள். புறப்பட்டு போய் தேடினார்கள், தேடினார்கள், தேடினார்கள். பல இடத்துல தேடி பார்த்தோம், கிடைக்கல. கடைசி நாள் வந்தது. அந்த நேரத்துல ஒரு வீட்டண்டைக்கு போய் பல காரியங்களை விசாரித்து போய் பார்த்தபோது அந்த வீட்டு வாசல்ல ஒரு வாசகம் எழுதியிருக்கிறது, இயேசுவை பற்றியோ வேதத்தை பற்றியோ இங்க பேசுகிற யாரும் உள்ள நுழைய தேவையில்லை என்பதால். உடனே ஆகி புரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா எங்க அப்பா தான் அப்படின்ட்டு. உள்ள நுழைஞ்சா அநேக மது பாட்டல்கள், ஒரு பெண்மணி, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறத பார்த்தா அப்பா இன்னொரு கல்யாணம் முடிச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சது. உள்ள நுழைஞ்சா ஒரு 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 சேர்ல படுத்து கிடந்தார், கையில பாட்டிலோட. அவ்வளவு குடி பழக்கத்துக்கு அடிமையாக இருந்து பின்பாக இருந்து அவளே அறியாம டேடின்னு கூப்பிட்ட போது டேவிட் தன்னையே அறியாமல் எயின் என்ற ஒரு பெயரை சொன்னார். ஆச்சரியப்பட்டாங்க. நடந்த சம்பவம் எல்லாம் பேசப்பட்டு அவள் சொன்னபோது சந்தோஷம் அடைந்து டேவிட் மனம் திரும்பினார். மீண்டும் கர்த்தருக்குள்ள வந்தார். ஆண்டவருடைய அன்பை திருப்பி ருசி பார்த்தார். கொஞ்ச நாளுக்குள்ள கர்த்தருக்குள்ள மரித்து பரலோக ராஜ்யம் போனார். ஆகியும் ஹட்சன் தேவும் திரும்பி அவர்கள் தேசத்துக்கு வந்தார்கள். நாட்கள் போனது. அவங்க காலேஜில் ஒரு கருத்தரங்கு நடக்கு. எல்லாமே நடக்கு பாருங்க, எல்லாமே இது கம்பைண்ட் ஆகுது. ஒரு கருத்தரங்கு நடக்கு. என்ன? சர்ச் குரோத் கருத்தரங்கு, என்ன சபை வளர்ச்சி கருத்தரங்கு நடக்குது. ஆமா, ஆத்ம ஆதாய கருத்தரங்கு நடக்கிறது. அந்த கருத்தரங்குக்கு ஒரு தேவ மனிதர் வருகிறார். அவர் சபையில ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விசுவாசிகள் என்று சொல்லி அந்த பரிசுத்தவான் நடத்த போகிறார் என்று சொல்லி வந்தாயிற்று. உடனே எல்லாரும் கூடியாச்சு. அந்த பட்டணத்துல பல தெய்வ மனிதர்கள் எல்லாரும். அவர் பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார். அதுல ஹட்சன் தேவும் ஆகியும் உட்கார்ந்திருக்கிறார்கள். பிரசங்கம் போகுது. அவர் டீச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். டீச் பண்ணிக்கிட்டே இருந்தவர் திடீரென்று ஸ்வியாஃப்லெட் என்ற பெயரை உச்சரித்த உடனே ஆகிக்கு எங்க அம்மா பேரை எப்படி இவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு அவ ஆசையா கேட்க, ஸ்வியாஃப்லெட் என்கிற மிஷினரி எங்க தேசத்துக்கு என் பட்டணத்துக்கு வந்தார்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த உடனே இவளால இருக்க முடியல. கண்ணீரோட அழுது கொண்டே மேடைக்கு ஓடி போய் அந்த தேவ மனிதனுடைய கையை பிடித்து, தேவ மனுஷனே, ஸ்வியாஃப்லெட் அவங்களுக்கு தெரியுமா, எப்படி தெரியும் என்று கேட்டபோது அந்த தேவ மனிதர் சொன்ன காரியம், உங்களுக்கு ஸ்வியாஃப்லெட் எப்படி தெரியும் கேட்டபோது என் தாய் ஸ்வியாஃப்லெட் என்று சொன்னார். அந்த தேவ மனிதர் அந்த ஆகிய கட்டி அணைத்துட்டு சொன்ன ஒரு வார்த்தை, ஆகி, ஹகி, உங்க அம்மா மிஷினரியா வந்து காங்கோல ஜயீர்ல முதல் முதல் சுவிசேஷம் என்று சொன்ன வாரத்துக்கு ஒரு கோழியும் முட்டையும் பாலும் கொண்டு போன சிறு பையனே நான் தான் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இந்த பையனே நான் தான் அழுது கட்டி அணைத்து இன்னைக்கு மிகப்பெரிய திருச்சபையின் ஒரு தேவ மனிதனா கர்த்தர் என்ன மாற்றி இருக்கிறார்னா, இந்த ஒருத்தனுக்காக உங்க அம்மாவை கர்த்தர் எனக்கு கொண்டு வந்தாரானா, இந்த கடைசி காலத்துல விதைக்கிற ஒரு விதையும் அது பெரிய கம்பீரமான அறுவடையாய் மாறப்போகிற காலம் வருகிறது. ஒரு ஆளுக்காக ஒரு பவுல் ஒரு சவுலை சந்திக்க தேவன் அனனியாவை கர்த்தர் அனுப்புவாரானா, ஒரே ஒரு தேவ மனிதனை சந்திக்கிறதற்கு கர்த்தர் ஒரு ஆளை அனுப்பி ஒரு தேசத்தை அசைக்கிறதற்கு அவர் எந்த லெவலுக்கும் தேவன் இறங்க அவர் போதுமானவர் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. It will happen in our nation. உங்க அரியலூர் மாவட்டத்துல இந்த அருமையான ஊழியத்துல, இந்த வேத கலாசாலையில, இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்துல, இந்த மூணு பிள்ளைகள் இருக்கிற இந்த குடும்பத்துல எது வேணாலும் நடக்கும். உங்க பாரம், உங்கள் தாகம், உங்கள் அர்ப்பணிப்பு, உங்க ஏக்கம் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுகிற காலம் மிக சமீபமாயிருக்கிறது. அதை நம்ம கண்கள் காண போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு சந்தோஷமா இருக்கு இது சொல்லும் போது. எல்லாமே மேட்சிங் ஆகுது பாருங்க உங்க சபையோட. கர்த்தருக்கு மகிமை. ஆமா, கையளவு மேகத்தை தான் பார்த்திருக்கிறோம். பெருமழையின் இரைச்சல் சத்தம் கேட்க ஆரம்பித்து விட்டது. இனி இனி மகிமைதான். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.